வணக்கம் ரியல் எஸ்டேட் முகவர்களே, உங்கள் நேரடி செல்லரின் அனைத்து சொத்துக்களையும் விற்றுக் கொடுக்க முடியவில்லையா? உங்கள் நேரடி பையருக்கு தேவையான சொத்து கிடைக்கவில்லையா? இதன் மூலம் வியாபார வாய்ப்புகளை இழக்கிறீர்களா? இனி கவலை வேண்டாம். வந்துவிட்டது உங்கள் real estate business connect network செயலி. தமிழ்நாட்டில் உள்ள ரியல் எஸ்டேட் முகவர்களுக்காகவே பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்ட இந்த நெட்வொர்க் செயலி உங்களுக்கும் ஏராளமான வணிக வாய்ப்புகளுக்கும் இடையே உள்ள இடைவெளியை குறைக்கிறது. சென்னையிலிருந்து கன்னியாகுமரி வரை அனைத்து பகுதிகளில் உள்ள அனைத்து ரியல் எஸ்டேட் முகவர்களையும் ஒரே இடத்தில் இணைவதை கற்பனை செய்து பாருங்கள். இந்த செயலி உங்கள் சொத்து விவரங்களை பட்டியலிடுவது மட்டுமின்றி, நீங்கள் பதிவு செய்யும் சொத்து எவருக்கு தேவையோ அவரையும் உங்களையும் இணைத்து நீங்கள் அதிக ஒப்பந்தங்களை முடிக்க உதவும் பிரத்யேக செயலி. இனி நீங்கள் அண்ணா இங்க சொத்து வச்சிருக்கீங்களா, இங்க வச்சிருக்கீங்களா, அங்க வச்சிருக்கீங்களா யாரிடமும் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு தேவையான சொத்து தேவையான இடத்தில் யார் வச்சிருக்கிறார் என்பதை எளிதில் பார்த்து அவரிடம் நேரடியாக தொடர்பு கொண்டு உங்கள் வாடிக்கையாளரிடம் முழு கமிஷன் பெற்று உங்கள் வருமானத்தை அதிகரிக்கலாம். நாங்கள் இத்தனை பேர் பையர் சைடு, நாங்கள் இத்தனை பேர் செல்லர் சைடு என்ற பேச்சு இனி இல்லை. இதன் மூலம் கிடைக்கும் வருவாய் அதிகரிப்பையும் வாடிக்கையாளர் திருப்தியையும் கற்பனை செய்து பாருங்கள். உடனே ரியல் எஸ்டேட் பிஸ் கனெக்ட் நெட்வொர்க்கில் இணைய ஒரு வாட்ஸ்அப் செய்தியை அனுப்பினால் போதும். உங்கள் அடுத்த பெரிய வியாபாரம் ஒரு கைத்தட்டும் தொலைவில் உள்ளது.